அன்பு நேயர்களுக்கு பணிவான வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் Ramadhass அவர்கள் நிறுவனர் என்கிற அந்த பொறுப்பையும் தாண்டி தலைவர் பதவியையும் தானே இனி எடுத்து வழிநடத்தப் போவதாகவும், தலைவர் பதவியில் இருந்து அன்புமணி Ramadhass அவர்களை, அதாவது அவருடைய மகனை நீக்கி செயல் தலைவர் என்கிற ஒரு புதிய பொறுப்பை உருவாக்கி கொடுத்து இருப்பதாகவும் அவர் வந்து பிரஸ் மீட் கொடுத்தாரு. இந்த விவாதம் தமிழ்நாட்டில் தற்போது மிக பெரிய அளவில் பேசப்படுகிறது. இந்த விஷயத்தில் உண்மைக்கு நெருக்கமாக சில அரசியல் உண்மைகளை இந்த காணொலியில் நான் பதிவு செய்ய போகிறேன். விருப்பு வெறுப்பு ஏதும் இல்லாமல் தாங்கள், அதாவது நேயர்கள், இந்த காணொலியை முழுமையாக பார்த்து என்னுடைய கருத்து சரியானதா அல்லது உள்நோக்கம் கொண்டதா அப்படி என்பதை நீங்கள் கமெண்ட்ல உங்களுடைய கருத்துக்களையும் உங்களுடைய தகவல்களையும் பதிவு செய்து பேராதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நான் வீடியோவை கண்டினியூ பண்றேன். பாட்டாளி மக்கள் கட்சி அதனுடைய நிறுவனர் மருத்துவர் Ramadhass அவர்கள் இந்த அறிக்கையை கொடுத்தது தமிழ்நாட்டுக்காகவோ அல்லது பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கக்கூடிய அந்த சொந்தங்களுக்காகவோ அல்ல. அவர் கொடுத்திருக்கிற இந்த செய்தி டெல்லிக்கு, அமித்ஷாவுக்கு, மோடிக்கு, பாஜகவுக்கு, அவர்களுக்கு தான் இந்த செய்தியை அவர் சொல்லி இருக்கிறார். இதில் இருக்கிற அரசியல் நுணுக்கம், உள்நோக்கம் என்ன என்பதைத்தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு பாட்டாளி மக்கள் கட்சி கூட்டணி வைத்திருந்தால் தர்மபுரி தொகுதியில் நிச்சயமாக அவர்கள் வெற்றி பெற்றிருப்பார்கள். இது எல்லாருடைய ஒரு பேச்சாவே இருக்கு. இது மருத்துவர் Ramadhass அவர்களுக்கும் நன்றாகவே தெரியும். அப்படி இருந்தும் அதிமுகவோடு கூட்டணி போகாமல் பாஜகவோடு கூட்டணி போனதற்கு காரணம் பாஜக அன்புமணி அவர்களுக்கு கொடுத்த அழுத்தம். இதன் காரணமாகவே அவர்கள் அங்கு கூட்டணி வைத்தார்கள். அதனுடைய விளைவு ஒரு தொகுதியில் கூட வெற்றி பெற முடியவில்லை என்பதும், ஆனால் அவர்களை வைத்து பாமகவினுடைய வாக்கு வங்கி, ஓபிஎஸ், டிடிவி இப்படி சின்ன சின்ன அமைப்புகளுடைய வாக்கு வங்கிகளை எல்லாம் கூட்டி என்டிஏ என்கிற ஒற்றை தலைமையில் கொண்டு வந்து எங்களை எங்களிடம் கிட்டத்தட்ட பதினெட்டு சதவீதத்துக்கு மேல் வாக்கு வங்கி இருக்கிறது அப்படின்னு சொல்லி தமிழகத்தில் ஒரு பிம்பத்தை ஏற்படுத்தி அதிமுகவோடு கூட்டணி பேரம் நடத்தி கொண்டிருக்கிறது பாஜக அரசு. ஆனால் மருத்துவர் Ramadhass அவர்கள் சரியான நேரத்தில் விழித்துக் கொண்டிருக்கிறார், சுதாகரித்துக் கொண்டிருக்கிறார். அதாவது நான் நிறுவனராக இருக்கிறேன், என்னுடைய கட்சி தொடர்ச்சியாக தோல்வியை வந்து பார்த்து கொண்டிருக்கிறது, சமூக நீதியை பேசுகிற நான் பாசிச பாஜகவோடு கூட்டணி வைத்ததால் மட்டுமே எனக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கிறது அப்படி என்பதை அவர் உணர்ந்திருக்கிறார். ஆனால் ஏதோ சில காரணங்கள், அதாவது சில பேர் சொல்றாங்க குடும்ப பிரச்சனை, இதெல்லாம் இருக்கத்தான் செய்கிறது பாட்டாளி மக்கள் கட்சியில். ஆனால் இதை எல்லாவற்றையும் தாண்டி பாஜக அரசு அன்புமணி அவர்களுக்கு கொடுக்கிற அந்த அழுத்தம், அந்த அழுத்தத்தின் விளைவுதான் கூட்டணியை பாஜக நிர்ணயிக்க, அதாவது அவங்க முடிவு பண்றாங்க. இந்த இடத்தில் தான் மிக சாதுரியமாக மருத்துவர் Ramadhass அவர்கள் இனி கூட்டணியை நான் தான் முடிவு செய்வேன், அதாவது அதிமுக கிட்ட போயிட்டு பாஜக பேரம் பேசி ஒரு ஒட்டுமொத்தமாக ஒரு தொண்ணூறு சீட்டோ நூறு சீட்டோ இல்ல எண்பது சீட்டோ பேசி வாங்கி அது என்டிஏ கூட்டணி என்கிற பேரில் பாமகவுக்கு ஒரு சில தொகுதிகள் சீட்டுகள் ஒதுக்கி தன்னை முன்னிலைப்படுத்திக் கொண்டு பாமகவை இரண்டாம் தர கட்சியாக வைக்க பாஜக செய்கிற முயற்சி நரித்தந்திரத்தை இவ்வளவு நாள் அரசியலில் இருந்தவர், அரசியலை வந்து நல்லாக, அதாவது நன்கு தெரிந்தவர், அவர் சும்மா இருப்பாரா? அவர் ஒரு முடிவு செய்கிறார். அதாவது அன்புமணி ராமதாஸ் அவர்கள் தலைவராக இருக்கும் வரைதான் நீங்கள் இந்த வேலையை செய்ய முடியும். ஆகவே நான் நிறுவனர், நானே தலைவர், நான் வந்து கூட்டணியை இனிமே நான் தான் முடிவு செய்வேன். இனிமே அதிமுகவோடு எனக்கு எவ்வளவு சீட்டு வேண்டும், எந்த தொகுதி வேண்டும், எங்க நான் நிக்கணும்ன்றதை நானே முடிவு பண்ணிக்கிறேன். கிணத்துல குதிக்கணும்னு முடிவு பண்ணதுக்கு அப்புறம் நானா குதிக்க போறேன், நீ எதுக்கு என் காலில் கல்ல கட்டி என்னை தள்ளி விட பாக்குற அப்படி என்பதுதான் இதனுடைய உண்மையான விளக்கம். அதாவது மருத்துவர் ஐயா அவர்களுக்கு பிறகு இந்த கட்சி யார்கிட்ட போய் சேரும்? அது தானாக அன்புமணி ராமதாஸ் அவர்களிடம்தான் பாட்டாளி மக்கள் கட்சி போய் சேரும். அந்த தொண்டர்களும் அன்புமணி ராமதாஸ் அவர்களைத்தான் பின்தொடர்வார்கள். இதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கட்சியை வேற யாரும் நடுவுல வந்து கலைக்க போறது இல்ல, ஆட்டையை போட போறது இல்ல. அப்படி இருக்கும்போது இந்த ஸ்டேட்மெண்ட் எதுக்காகனா இதுக்காக தான் பாஜகவை கட் பண்ண வேண்டும், அமித்ஷாவுக்காக அந்த நோக்கத்தை வந்து முறியடிக்க வேண்டும். அதாவது மருத்துவர் ராமதாஸ் அவர்களுக்கு இன்னொரு கனவும் இருக்கிறது, திமுகவோடு கூட்டணி சேர வேண்டும். அதற்கான கதவை இப்போதே அவர் திறந்து விட்டிருக்கிறார். நான் அதிமுக கிட்ட போவனா இல்ல திமுக கிட்ட போவனா என்பதை நானே முடிவு பண்ணிக்கிறேன் அப்படி என்பதை அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு ஒரு வருடத்துக்கு முன்பாகவே இப்போது ஆரம்பித்து வைத்திருக்கிறார். இது பாஜகவுக்கு அமித்ஷாவுக்கு தான் நெருக்கடியை தெரியும், அவங்களுக்கு தான் இது நெருக்கடி. பாமகவுக்கு எந்த நெருக்கடியும் கிடையாது. அதாவது அதிமுக கூட்டணி அப்படின்னு ஒண்ணு அமைந்தால் அதில் பாமக இருந்தால் பாமக தான் இரண்டாவது பெரிய கட்சி தமிழ்நாட்டில். ஆனால் அந்த பிம்பத்தை உடைத்து மறைத்து பாஜக அங்க வந்து கபலீகரம் செய்வதற்கு முயற்சி செய்கிறார்கள். இது நிறுவனர் பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் தலைவர் ராமதாஸ் அவர்கள் முடிவு எடுக்க முடியும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அவர்களால் முடிவு எடுக்க முடியுமானா முடியவே முடியாது. ஏன்னா அவர் ஏதாவது ராங்கு பண்ணார்னா அவருடைய தலைமை பதவிக்கே ஆபத்து வரும், இரட்டை இலை சின்னம் முடக்கப்படும் அப்படி என்று பல பாயிண்ட்ஸ் வந்து பாஜக கையில் இருக்கு. ஆக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜக என்ன சொல்கிறதோ அதைத்தான் அவர் கேட்க வேண்டிய கட்டாய நிலையில் இருக்கிறார். மருத்துவர் ராமதாஸ் அவர்களுக்கு நீண்ட நெடிய அரசியல் இருக்கக்கூடிய அவருக்கு ஒரு விஷயம் நன்றாக தெரியும். சமூக நீதி பேசுகிற இந்த தமிழகத்தில் பாஜக என்பது ஒரு பானை பாலில் ஒரு சொட்டு விஷம் போட்டால் எப்படி அந்த மொத்த பாலும் விஷமாக மாறுமோ அதுபோல எத்தனை கட்சிகள் கூட்டணி சேர்ந்தாலும் அதில் பாஜக என்கிற ஒரு கட்சி அங்கம் வகித்தால் தமிழ்நாட்டில் சோபிக்க முடியாது அப்படி என்பதை அவருக்கு நன்றாக தெரியும். அவருடைய ஆசை திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைக்க வேண்டும் என்பதுதான். அதற்கான சில வேலைகளையும் அவர் செய்து கொண்டிருக்கிறார். ஆனா நம்ம என்ன சொல்றோம், அன்புமணி ராமதாஸ் அவர்கள் மருத்துவர் ராமதாஸ் அவர்களுக்கு கொலை மிரட்டல் விடுக்கிறார், குடும்பத்துக்குள்ள சண்டை, பிரச்சனைங்க நிறைய ஓடிட்டு இருக்கு, சொத்தை பிரிக்கிறதுல பிரச்சனை, இதையெல்லாம் நம்ம இந்த பக்கம் கவனத்தை திசை திருப்ப போறோம். ஆனால் உண்மையான நிதர்சனமான உண்மை என்னன்னா, இப்ப மோ அமித்ஷா அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வருகை தருகிறார். அப்ப போயிட்டு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சந்திக்கும் போது என்ன உங்க அப்பா இந்த மாதிரி பண்ணி வச்சிருக்காரு அப்படின்னு கேட்கும் போது அன்புமணி ராமதாஸ் அவர்கள் ரொம்ப சுருக்கமா பதில சொல்லிடுவாரு. நீங்களே பார்த்திருப்பீங்க மீடியாவில, அவருக்கு எனக்கு செட் ஆகல, ஆகவே இப்போதைக்கு என்னால் எதுவும் செய்ய முடியாது, எல்லா முடிவுகளையும் அவர் தான் எடுக்கிறாரு, நான் எதுவும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஈஸியா கையை விரிச்சுட்டு கூட்டணியை நீங்க அப்பா கிட்ட தான் பேசிக்கணும், இதுல என்னால எதுவும் பண்ண முடியாது தற்போதைக்கு அப்படின்னு சொல்லி அவர் அழகாக ஒதுங்கி விடுவார்.
மகனையும் காப்பாற்றி இருக்கிறார், கட்சியையும் காப்பாற்றி இருக்கிறார். Anbumaniramadhass அவர்கள் வந்து மருத்துவர் Ramadhass அவர்கள் அறிக்கை விட்ட பிறகு ஒரு வார்த்தை சொல்லியிருக்கிறார், கட்சி நலனுக்காக இதை நான் ஏற்றுக்கொள்கிறேன். அப்போ இது முழுக்க முழுக்க பாஜகவின் பிடியில் இருந்து பாமக வெளியில் வருவதற்காக மிகவும் சாதுரியமாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய நிறுவனர் தலைவர் மருத்துவர் Ramadhass அவர்கள் போட்ட, அதாவது சூப்பர் ஸ்கெட்ச் நான் சொல்லுவேன். அது என்னடா நீ வந்து எனக்கு சொல்றது, தமிழ்நாட்டுல சமூக நீதியை பேசினவனா, தமிழ்நாட்டுல கட்சியை கட்டமைச்சு இவ்வளவு நாளா நான் இருந்தவங்க எந்த கட்சி ஆட்சிக்கு வரணுன்றதே எனக்கு முடிவு பண்ணவனா, தமிழ்நாட்டில் அதிமுக கூட்டணியில் இரண்டாவது பெரிய கட்சின்னா நான் கூட்டணி பேசி நான் வாங்கிப்பேன், எவ்வளவு சீட்டு வேணும் என்ன எது வேணும்ன்றத, நீ எனக்கு என்ன மவுத் பீஸா அப்படின்னு மோடிய அமித்ஷாவை கட் பண்ணி விட்டு இருக்காரு மருத்துவர் Ramadhass அவர்கள். இப்போ திமுக கூட்டணி தான் அவருடைய அதாவது முதல் குறிக்கோளாக இருக்கிறது. அதற்கு சாத்தியமானா அதற்கும் சில சாத்தியங்களும் இருக்கிறது, அசாத்தியமாக அது நடைபெறாமல் போவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. என்னன்னா, ஒரு காலத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தில் வீரபாண்டி ஆறுமுகம் அவர்களும் துரைமுருகன் அவர்களும் சொல்வதை கலைஞர் அவர்கள் தட்டாமல் அப்படியே கேட்பார். அது வந்து அவருடைய அந்த இரண்டு ஆளுமைகள், வீரபாண்டியார் என்பதும் துரைமுருகன் என்பதும் அந்த வன்னிய சமூகத்தினுடைய இரண்டு ஆளுமைகள், அவர்கள் விரும்புகிற கூட்டணி தான் திமுகவில் அமையும். அப்படி இருக்கும்போது பாட்டாளி மக்கள் கட்சி என்பது ரொம்ப ஈஸியாக திமுகவை அணுகுவதற்கான வாய்ப்புகள் நிறைய இருந்தது. இன்றைய காலகட்டத்தில் பார்த்தா அதற்கான கதவுகள் எல்லாமே மூடப்பட்டு இருக்கு. தொடர்ச்சியாக நான்கு ஐந்து தேர்தல்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியோடு கூட்டணி வைத்து வெற்றிகரமாக வெற்றியையும் பெற்றிருக்கிறார்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான கூட்டணி. இங்க ஸ்டாலின் அவர்களிடம் யாரும் வற்புறுத்த முடியாது, இவங்கதான் அந்த கூட்டணியில இருக்கணும்னு ஸ்டாலின் அவர்களை ஏமாற்றவும் முடியாது. அவர் வந்து ரொம்ப தெளிவாக ஆட்சியை பிடிப்பதற்கு கொள்கை பிடிப்போடு என்ன கூட்டணி இருக்க வேண்டும் அப்படி என்பதை அவர் ரொம்ப தெளிவா அழகா அவர் காய் நகர்த்தி கொண்டு போயிருக்கிறார். இந்த சூழ்நிலையில் பாமகவா விடுதலை சிறுத்தை கட்சிகளா திமுகவினுடைய ஆப்ஷன் சொன்னா அது விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான் அப்படின்னு முதல்வர் அவர்கள் டிக்கடிப்பார். இந்த நிலையில் திமுகவோடு கூட்டணி சேர வேண்டும் என்று மருத்துவர் Ramadhass அவர்கள் முயற்சிகள் எடுப்பார் என்றால் அதற்கான முயற்சிகளும் நடந்து கொண்டிருக்கிறது. அது என்னவென்றால், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் திருமாவளவன் அவர்களை சமாதானப்படுத்துகிற வேலையும் ஒரு பக்கம் போய் கொண்டிருக்கிறது. கடந்த சில வாரங்களுக்கு முன்பு பார்த்திருந்தீங்கன்னா அண்ணன் திருமாவளவன் அவர்களை வந்து பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் சில பேர் அதாவது போய் அவரை சந்தித்து அந்த புகைப்படங்கள்லாம் வெளியில வந்தது. அந்த சந்திப்புக்கான காரணம் நோக்கம் என்னெல்லாம் நமக்கு தெரியாது. அதன் பிறகு மருத்துவர் ஐயா Ramadhass அவர்கள் இப்படிப்பட்ட ஒரு பிரஸ் மீட் வச்சிருக்காரு. இதற்கான கணக்கு என்ன அப்படி என்பதையும் நாம் உற்று நோக்க வேண்டிய காலகட்டம் இது. ஏன்னா மருத்துவர் Ramadhass அவர்கள் நினைத்தால் அண்ணன் திருமாவளவனோடு பேசி ஒரு சுமூகமான முடிவை எடுக்க முடியும். நீங்கள் திரும்பவும் நீங்கள் வந்து ஒரு பிரஸ் மீட் வைங்க, பாட்டாளி மக்கள் கட்சியோடு எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, கூட்டணியில் தொடர்வதில் எந்த உறுத்தலும் இல்லை, சிக்கலும் இல்லை அப்படி என்று ஒரு பிரஸ் மீட் கொடுங்க. நம்ம வந்து ஒரு பொது மாநாடு வைப்போம், நம்ம இருவரும் சேர்ந்து பயணிப்போம், சமூக நீதியை காப்பாற்ற உங்களோடு நாங்களும் துணை நிற்கிறோம், எங்களோடு நீங்களும் துணை நில்லுங்கள் அப்படி என்று ஐயா அவர்கள் மருத்துவர் Ramadhass அவர்கள் நினைத்தால் அண்ணன் திருமா அவர்களை சமாதானப்படுத்த முடியும் என்கிற ஒரு நம்பிக்கையில் கூட அவர்கள் காய் நகர்த்தலாம். ஆனால் அண்ணன் திருமா அவர்கள் என்ன முடிவோடு என்ன நிலைப்பாடோடு இருக்கிறார் என்பது அவருக்கு மட்டும்தான் தெரியும். ஆக கள அரசியல் இப்படி போய் கொண்டிருக்கும் போது நம்ம எல்லாத்தையும் விட்டுட்டு பாமக அந்த கட்சிக்குள்ள நடக்கிற பிரச்சனையை வந்து ஒரு குடும்ப பிரச்சனையாக சுருக்கி அவர்களை அசிங்கப்படுத்துவதாக நாம் நினைத்துக் கொண்டு நாம் பேசவும் கூடாது. அதாவது ஒரு விஷயம், பாட்டாளி மக்கள் கட்சி என்பது இன்றைக்கல்ல என்றைக்காக இருந்தாலும் அது அன்புமணி Ramadhass அவர்களுக்கு தான் சொந்தம். அதை யாராலும் மாற்ற முடியாது. அப்படி இருக்கும்போது இன்றைக்கு வேணா நம்ம வந்து என்ன வேணாலும் பேசிக்கலாமே தவிர நிதர்சனமான உண்மை என்னவோ அதை தான் நாம் சொல்ல வேண்டும். இது அரசியல், முழுக்க முழுக்க அரசியல் கணக்கு. பாஜகவை விட்டு நான் வெளியே வர வேண்டும். Anbumaniramadhass அவர்கள் தலைவராக இருக்கும் வரை பாஜக அழுத்தம் கொடுத்துக் கொண்டே இருக்கும். ஆக பிள்ளையையும் காப்பாற்ற வேண்டும், கட்சியையும் காப்பாற்ற வேண்டும். ஆக நானே நிறுவனர், நானே தலைவர் அப்படி என்கிற ஒரு மிகப்பெரிய அஸ்திரத்தை தான் Ramadhass அவர்கள் எடுத்திருக்கிறார். அது வெற்றியையும் காணுமா அல்லது அது பின்னடைவை சந்திக்குமா அப்படி என்பது தமிழக மக்களும் கூட்டணியும் அது அமையப்போகிற கூட்டணியும் தான் முடிவு செய்ய அதாவது முடிவு செய்ய முடியும். சில பேருக்கு இல்ல நீ தப்பா பேசுற, அவங்க வந்து குடும்ப பிரச்சனை, சொத்து பிரிக்கிறதுல பிரச்சனை அப்படின்னு சொன்னீங்கன்னா அது எல்லா குடும்பத்திலும் இருக்கக்கூடியதுதான். பங்கு பிரிக்கிற பிரச்சனை எல்லா குடும்பத்திலும் இருக்கும், அதுவும் இருக்கும் தான், அது இல்லைன்னு நான் மறுக்கவே இல்லை. ஆனால் இந்த பிரஸ் மீட்டின் நோக்கம் பாஜகவினுடைய அடிமையாக அதிமுக இருப்பது போல் எங்களால் இருக்க முடியாது, நாங்கள் சுயமாக தனியாக எங்கள் கூட்டணியை நாங்களே முடிவு செய்து கொள்கிறோம் அப்படி என்கிற ஒரு முடிவைத்தான் மருத்துவர் Ramadhass அவர்கள் எடுத்திருக்கிறார். இது அந்த கட்சிக்கும் நல்லது கூட. ஏனென்றால் மருத்துவர் Ramadhass அவர்கள் மீது ஆயிரம் விமர்சனங்கள் இருந்தாலும் புரட்சியாளர் அம்பேத்கருக்கு மிக அதிக அளவில் சிலை வைத்தவர் மருத்துவர் Ramadhass அவர்கள் தான். சமூக நீதியை பேசியவர் மருத்துவர் Ramadhass அவர்கள் தான். பெரியாரை முன்னிறுத்தி அரசியல் செய்யக்கூடிய ஒரு கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. இப்படி பல விஷயங்களில் சமூக நீதியோடு ஒத்துப்போகிற அவர்கள் சில இடங்களில் மிகப்பெரிய தவறுகளையும் செய்திருக்கிறார்கள். அதனால் பாதிப்பும் பெரிய அளவில் ஏற்பட்டிருக்கிறது. இப்படி பல அரசியல் அதாவது முரண்கள் இருந்தும் பாமக என்கிற ஒரு கட்சி அதிமுகவை போல பாஜகவிடம் சிக்கி சீரழிய கூடாது அப்படி என்கிற ஒரு எண்ணம். அரசியல்ல அதாவது விமர்சனங்கள் நம்ம வைக்கலாமே தவிர ஒரு அரசியல் கட்சியோ அரசியல் கட்சி தலைவரோ அழிந்து போக வேண்டும், விழுந்து போக வேண்டும் என்று ஒருபோதும் நினைக்க கூடாது. அதுதான் ஒரு நல்ல அரசியல் பண்பாளனுக்கு, அரசியல் வாசிப்பாளனுக்கு, அரசியல் பார்வையாளனுக்கு இருக்க வேண்டிய ஒரு முக்கிய குணமாக இருக்க வேண்டும் அப்படி என்பது. இது வந்து யார் கற்றுக் கொடுத்தாப்பான்னு கேட்டீங்கன்னா, இதை எனக்கு கற்றுக் கொடுத்தது அண்ணா, புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், இவர்களுக்கெல்லாம் விட அண்ணன் எழுச்சி தமிழன் தொல் திருமாவளவன் அவர்கள். இந்த அரசியல் எங்கு போய் முடியும், மருத்துவர் Ramadhass எடுத்த இந்த முடிவு எதை நோக்கி பயணிக்கும் அப்படி என்பதை எதிர்காலத்தில் நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அவர் ரொம்ப சீக்கிரமா சுதாகரித்துக் கொண்டு புரிந்து கொண்டு இந்த முடிவை எடுத்திருக்கிறார். ஆனால் திராவிட கட்சி என்று தன்னை சொல்லிக் கொள்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இன்னமும் அந்த சிக்கலில் சிக்கி தவிக்கிறது. அதிமுகவை பாஜக மிரட்டி கொண்டிருக்கிறது. இபிஎஸ் அவர்கள் ஒருவேளை நான் உள்ள போனாலும் பரவாயில்லை, கட்சியை காப்பாற்றணும்னு ஒரு நிலைப்பாடு எடுத்தால் அதை உடைப்பதற்கு கூடவே இருக்கக்கூடிய அமைச்சர்கள், நீங்க உள்ள போனா உள்ள போயிட்டு போங்க, உங்க கூட நாங்க வர தயாரா இல்லை, நீங்கள் பாஜக சொல்வதை கேளுங்கள், அவர்களோடு கூட்டணி வையுங்கள் என்று பாஜகவை விட அதிமுகவில் இருக்கக்கூடிய சில முன்னணி தலைவர்களே எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். இது எல்லாம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்கு தமிழ்நாட்டை கொண்டு போய் நிறுத்தப் போகிறது அப்படி என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம் என்று கூறி, நான் பேசியது உண்மைக்கு நெருக்கமாக இருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்முடைய சேனல் Kannai Nambathey nought nought seven தொடர்ந்து ஆதரவை தாருங்கள் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நான் உங்கள் கிருஷ்ணா. நன்றி, வணக்கம்.